நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். கிணறு மற்றும் ஆற்று பாசன வசதியோட ஒரு ஏக்கர் எண்பது சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது லோ பட்ஜெட்டில் வந்திருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி, எம்டி லேண்டு. இந்த நிலத்தோட மொத்த விலையே இருபத்தி ஆறு லட்சம் தாங்க. தார் ரோட்டில் இருந்து முந்நூறு மீட்டர் தொலைவில் மண் ரோடு வழியில் இந்த இடத்த ரீச் பண்ணிடலாங்க. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டமில் கிராமத்துக்கு நியரில் லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் லிங்க் கொடுத்துருக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த இடம் எக்ஸாக்டாக திண்டுக்கல் மாவட்டமில் கொடை ரோட்டில் டோல்கேட்டுக்கு நியரில் பள்ளப்பட்டி கிராமமில் தார் ரோட்டில் இருந்து முந்நூறு மீட்டர் தொலைவில் மண் ரோடு பேஸில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக ஒரு ஏக்கர் எண்பது சென்ட் இருக்குது. இந்த இடத்திற்கு வைகை ஆற்று பாசனம் இருக்குங்க. கிணறு ஒன்று இருக்குது. நல்ல தண்ணீர் வளத்தோட கிணறு இருக்குங்க. ஃப்ரீ இபி சர்வீஸ் கனெக்ஷனும் இருக்குது. இந்த ஒரு ஏக்கர் எண்பது சென்ட் இடத்தின் மொத்த விலையே இருபத்தி ஆறு லட்சம் தாங்க. இந்த நிலத்தை சுற்றி விவசாய நிலந்தாங்க அதிகமாக இருக்குது. அதுலேயும் அதிகமாக தென்னந்தோப்பு இருக்குது. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் டிஸ்பிளே ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.
Are we dreaming?